ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிம், இரத்த உறவை துண்டிக்கிறவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான் என்றார்கள். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். இரத்த உறவை துண்டிக்கிறவன் சுவர்க்கம் செல்ல மாட்டான். இரத்த உறவை சேர்ந்து நடத்தல் என்றால் என்ன? இரத்த உறவை துண்டித்தல் என்றால் என்ன? இதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இரத்த உறவை சேர்ந்து நடத்தல் என்பது, இன்றைக்கு சிலர் நினைக்கிறார்கள் எப்படி என்றால், என்னுடைய சிபிலிங்ஸாக இருக்கலாம், உடன்பிறப்புகளாக இருக்கலாம், அல்லது தந்தையினுடைய உறவினர்களாக இருக்கலாம். இவர்களோடு சேர்ந்து வாழ்தல் என்பது, அவர்கள் வந்தால் நான் போவேன், என்னுடைய வீட்டுக்கு அவர்கள் வந்தால் நான் போவேன், அவர்கள் ஏதாவது கிஃப்ட் தந்தால் நானும் கொடுப்பேன், அவர்கள் என்னை அழைத்தால் நான் போவேன், அழைக்காவிட்டால் போக மாட்டேன், அவர்கள் என்னோடு சேர்ந்து வந்தால் நான் சேருவேன், அவர்கள் வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி, லைசல் வாசிலு பில் முகாஃபி. தந்தார்கள் என்பதற்காக கொடுப்பவனும், வந்தார்கள் அல்லது வருகிறார்கள் என்பதற்காக போபவனும், அழைத்தார்கள் என்பதற்காக அழைக்கிறவனும், அதாவது பிரதி உபகாரமாக இந்த உறவை பேணுகிறவன் என்பவன் இன உறவை பேணுகிறவன், இரத்த உறவை பேணுகிறவன் அல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சில் மன் கதஅக், சில் மன் கதஅக், உன்னை துண்டித்து விட்டு போகிறவனோடு நீ சேர். ஏனென்றால் அவன் உன்னுடைய இரத்த உறவு. உன்னை அவன் துண்டித்து விட்டு போகிறான் என்றால் நீ போய் சேர வேண்டும். ஒரு நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் சேர்ந்து போகிறேன், ஆனால் அவர்கள் என்னை வெட்டுகிறார்கள். என்னுடைய இரத்த உறவுகளோடு நான் சேர்ந்து போகிறேன், அவர்கள் என்னை வெட்டுகிறார்கள். நான் அவர்களுக்கு நல்லது செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு கெடுதிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களோடு நீ தொடர்ந்து உன்னுடைய உறவை மெயின்டைன் பண். நீ சொல்வது போல நீ இருந்தால் அவர்களுடைய முகத்திலே நீ சுடு சாம்பலை அள்ளி வீசியவன் போலாவாய். உனக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு உதவியாளர் இருந்து கொண்டே இருப்பார். சுபஹானல்லாஹ். அந்த சுடு சாம்பலை நீ அவர்களுடைய முகத்தில் அள்ளி வீசியவன் போல என்று சொன்னால், அவர்கள் உணரக்கூடிய முறையில் இந்த இரத்த உறவின் முக்கியத்துவத்தை அவர்கள் உணரக்கூடிய முறையில் நீ நடந்து கொள்கிறாய், அல்லது நீ உன்னை பாவத்திலிருந்து பாதுகாத்து அவர்கள் பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கருத்துக்களை தரும் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் நமக்கு அவர்கள் டோர்ச்சர் பண்ணினாலும், நம்மை அவர்கள் இன்சல்ட் பண்ணினாலும் அவர்களை நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள்.